மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நிழலாய் வருகிறாய். தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறாய். உருவத்தை காட்டிடும் கண்ணாடி என் உள்ளத்தை காட்டிடக் கூடாதா? பூவிடம் கதை சொல்லும் பூங்காற்று என் காதலை உன்னிடம் சொல்லாதா? உன்னை சேரும் அந்த திருநாள் வெகு விரைவில் வந்து சேராதா? என் காதல் கரையேறாதா? எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? காதல் வந்த நாளிலே வானில் வந்து பார்த்ததே, எங்கே அந்த வெண்ணிலா?
தொடர்ந்தும் இணைந்திருக்கும் www.thamaraifm.com என்ற இணையதளத்தினூடாக இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளலாம். கனவுகள் பூக்கும் நேரம், கவிதைகள் மலரும் நேரம், இதயத்தை பூட்டி வைக்காமல் மனதை திறந்து வெளியிடு, காதலை நீ அறிவாய்.
இமை மூடி ரசிக்க இதமான துளிகள், தனது காதலன் தனது காதலிக்கான சொன்ன துளிகள். நீ என்னை நினைப்பியோ இல்லையோ அது எனக்கு தெரியாது, ஆனால் நான் உன்னை மட்டும்தான் இடைவெளி விடாமல் நினைத்து கொண்டே இருக்கின்றேன்.
சண்டை போடாத உறவுகளை விட எவ்வளவு சண்டை போட்டாலும் சிறிது நேரத்திலே அதை மறந்து அதை பற்றி தெரியாத மாதிரியே பேசும் உறவுகள் கிடைப்பது வரம். மரணமே வந்தாலும் உன்னை மறக்காத இதயம் வேண்டும். என் வாழ்க்கையில் இன்னொரு ஜென்மம் என்றால் அதில் நீயே வேண்டும். உறவாக அல்ல, என் உடலுக்கு உயிர் தரும் இதயமாக.
தொடர்ந்தும் பாடலினூடாக இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியில் இணைவோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் Tamarai FM.
தாகம் இன்னும் அடங்கவில்லை. பாதம் நிறைந்து நடக்கும் இந்த பயணத்தில் என்ன நடக்கும்? வானம் விருப்பம் வரைக்கும் இந்த வானவில் உன்னுடன் இருக்கும். மழைத்துளி பனித்துளி கரைந்த பின்னே அது மறுபடி இரண்டென பிரிந்திடும். மழை நின்ற பின்பும் தூறல் போல உன்னை மறந்த பின்பும் காதல், அலை கடந்த பின்பும் ஈரம் போல உன்னை பிரிந்த பின்பும் காதல். கண்ணிமைகள் கைத்தட்டி உன்னை மெல்ல அழைக்கிறதே, உன் செவியில் விழவில்லையா? உள்ளம் கொஞ்சம் வலிக்கிறதே. உன்னருகே நான் இருந்தும் உண்மை சொல்ல துணிவில்லை. கைகளிலே விரல் கனவினில் வந்துவிடு, நம் திருமண அழைப்பிதழ் தந்துவிடு. மழை நின்ற பின்பும் தூறல் போல உன்னை மறந்த பின்பும் காதல், அலை கடந்த பின்பும் ஈரம் போல உன்னை பிரிந்த பின்பும் காதல். எனக்கும் காதல் பிறந்திருக்கே, அதற்கும் தீர்வை கட்டுமா? எனக்குள் இதயம் தனித்திருக்கே, அதை உன்னுடன் சேர்க்கட்டுமா?
தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் தாமரையின் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியோடு. அப்படியே பார்த்தோம்னா உங்களுக்கு இடைக்காலத்து பாடல்களையும் பழைய பாடல்களையும் அப்படியே கண் முன் கொண்டு வர காத்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கை கரை என்று நினைத்து குறையாக்க விரும்பவில்லை, கதையாக மாற்றி விதையாக புதைக்கின்றேன்.
காதல் என் கோபத்தை குறைத்தது, பொறுமையை வளர்த்தது, நம்பிக்கையை விதைத்தது. என் கரம் பற்ற முடிவெடுத்த சக உயிரின் ஏக்கம், அழுகை, ஆனந்தத்தை அடுத்தவர் நிலையில் உணர்ந்து கொள்ள செய்தது. உனக்காக என் குணத்தை செதுக்கிக் கொள்ள செய்தது. பெருந்தவறு யாவையும் மன்னித்து மறந்து நேசிக்க செய்தது. சண்டை சச்சரவு யாவையும் உன் நிலையில் உன் உணர்வை புரிய செய்தது. இன்னும் ஒரு முறை பிறந்தாலும் இந்த கரமே பற்ற இறைவனை மனம் தினம் வேண்டு. இப்படியானது உணர்வு நிலையை உண்டாகும். மனதிடம் காதல் பயப்படும். வாய்ப்பு கிடைக்குமாயின் வாழ் என்பதுமே வரமே. காதல் என்னும் பெயர் கொண்டு காதல் தொலைத்து வாழ்வும் தொலைத்து மாண்டவர் கூட்டத்துள் நான் இல்லை, நீயும் இல்லை. அப்படியே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சி. தொடர்ந்து ஒரு பாடலை கேட்டுவிட்டு நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ளலாம்.
என் வாழ்க்கை மன்னவனே, உன்னை என்று நான் அடைவேன். என் வாழ்வின் இனியவனே, உன்னை எங்கு நான் இணைவேன். உள்ளம் நெருப்பென சுடுகிறதே, உன்னை பார்த்திடத் துடிக்கிறதே, உயிர் உனக்கென வாழ்கிறதே, இந்த உலகத்தை வெறுக்கிறதே, உலகத்தை வெறுக்கிறதே, உலகத்தை வெறுக்கிறதே. என் வாழ்க்கை மன்னவனே, உன்னை என்று நான் அடைவேன். என் வாழ்வின் இனியவனே, உன்னை எங்கு இணைவேன். உன்னையே பார்த்த கண்கள் இன்று ஒளியற்று கிடக்கிறது. உன்னையே நினைத்த மனம் இன்று உணர்வற்று புரள்கிறது. எனக்கு சொந்தமும் பந்தமும் சுற்றம் சூழும் யாவும் நீதானே. நான் பேசிடும் பேச்சும் சுவாசிக்கும் மூச்சும் எதுவும் நீதானே. பொங்கும் கடலுக்கும் அணையுண்டு, உண்மை அன்புக்கு அணையுண்டா? என் வாழ்க்கை மன்னவனே, உன்னை என்று நான் அடைவேன். என் வாழ்வின் இனியவனே, உன்னை எங்கு நான் இணைவேன்? எதுவரை பொறுக்கணுமோ நானும் அதுவரை பொறுத்து விட்டேன். பிறந்திட்ட பாசத்திற்கு இந்த நாள் வரை சிறை கிடந்தேன். இவர்கள் பணத்திற்கும் பகட்டுக்கும் பண்பற்ற குணத்திற்கும் இனியும் பணிவேனா? இவர்கள் காட்டிய வரனுக்கு தலையை நீட்டி பலியனாவேனா? உன் உயிருக்கு ஒன்றென்றால் இந்த உலகையை கொளுத்தி.